நேர்களே, இது ஒரு நிகழ்ச்சியில், இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு விசேஷமான சப்ஜெக்ட், சுடுகாட்டில் வீடை கட்டலாமா? அல்லது முன்ன பரியல் கிரவுண்டாக இருந்தது, இப்போது வந்து ஒரு பெரிய டெவலப் பண்ணி விட்டாங்க ப்ராப்பர்ட்டி, இதை நம்ம வாங்கலாமா? சுடுகாட்டுக்கு பக்கத்தில் வீடு வாங்கலாமா? சுடுகாட்டில் வீடை கட்டலாமா? இதை நான் உதாரணமாகவே சொல்வேன். பலதெல்லாம் நான் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தேன், அதனால் பல உதாரணங்களை சொல்லலை. ஆனால் வாஸ்து என்ன சொல்லுது அதை மாத்திரம் ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம். வாஸ்துவில் ஒரு சப்ஜெக்ட் இருக்குப்பா, Astrology. அது என்ன சொல்லுது? சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், விரயஸ்தானம். அதாவது சூரியன் ராகு சேர்ந்து பாப கிரகத்தால் பார்க்கப்படும் பொழுது பன்னெண்டாவது பாவத்துக்கு சம்பந்தம் ஏற்பட்டால் அந்த மனிதன் பிறக்கும் பொழுது சுடுகாட்டில் பிறப்பான், அல்லது அவன் வீட்டுக்கு பக்கத்தில் சுடுகாடோ அல்லது பரியல் கிரவுண்டோ அல்லது கிரிமேஷன் கிரவுண்ட் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் உருவாகும். இது வந்து ரிசர்ச் பண்ணுற astrologer கண்டிப்பாக எழுதி கொள்ளுங்கள். பன்னெண்டாவது பாவத்தை பாருங்கள், எந்த மாதிரி கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக சொல்லலாம், இவன் பிறக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. பாருங்க, சுடுகாட்டில் யாரும் வீடை வாங்கக்கூடாது. இப்பொழுது சில பில்டர்கள் தெரியாமல் ஒரு பூமியை வாங்கி விட்டாங்க. அது அந்த காலத்தில் புதையல் கிரவுண்டாக இருந்தது, பரியல் கிரவுண்டும் இருந்தது, கிரிமேஷன் கிரவுண்டு. இவங்க வந்து மிஷினெல்லாம் ஓட்டிட்டு அதுலேருந்து இருக்கிற எலும்புகள்லாம் எடுத்தாங்க. ஆனால் அந்த இடத்துல மல்டி காம்ப்ளெக்ஸை கட்டி விட்டார்கள். இங்கே வாழ்கிறவங்கெல்லாம் போயிட்டாங்க, வாங்கிட்டாங்க. அப்புறம் தெரிஞ்சுது சில பேருக்கு, ஏன்னா வந்து பசங்க எல்லாமே வெளியிலேருந்து வந்து இங்கே ஜாபுக்கு வர்றாங்க. சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும், வாங்க மாட்டாங்க. வாங்கலாமா? பாருங்கள், எப்பொழுதுமே சுடுகாட்டில் வீடை கட்டக்கூடாது. அங்கு இருந்தால் நம்முடைய வாரிசுகளுக்கு ராகுவின் தாக்கம் இருக்கும். ராகுவின் தாக்கம் இருந்தால் அவர்கள் போதைக்கு அடிமை ஆகிவிடுவார்கள், அல்லது வீட்டில் பித்திர தோஷங்கள் அதிகமாக இருக்கும், முன்னோரில் தாக்கம் அதிகமாக இருக்கும், தூக்கம் சரியாக வராது, ஆவி இருக்காது என்று சொல்கிறவங்களுக்கெல்லாம் என்கிட்ட வாங்க, நான் சொல்கிறேன் எப்படி எப்படி எந்த இடத்துல நான் காட்டியிருக்கேன். எல்லோரும் கோடீஸ்வரர்கள், அந்த செத்தவங்களுடைய ஆவி அங்கே சுற்றி கொண்டே இருக்குது. அதனால் அங்கே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. மெட்ராஸ் சென்னை சென்ட்ரல் எதிர்க்க பரியல் கிரவுண்ட் இருந்தது. இப்பொழுது ஒரு பத்து வருஷமாக அந்த பரியல் கிரவுண்டு லெஃப்டில் ஜிஹெச் பேக் சைடில் இருந்த இடத்துல இப்போது பல நூறு வீடு கட்டி விட்டாங்க. அது லீகலாக இல்லீகலாக அது கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும். ஆனால் நீங்களும் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் பாருங்கள், சின்ன சின்னதாக வீடு கட்டி அதிலே ரெண்டு மூணு மாடியெல்லாம் கட்டிட்டாங்க. Total illegal building. அவங்கெல்லாம் வாழவே முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது, பிரச்சனை இருக்கும், மன கஷ்டம் இருக்கும். ஏனென்றால் அந்த இடம் வந்து மயான பூமி. சாதாரணமாக சொல்லும் பொழுது மயான பூமி, மயான பூமியில் வாழக்கூடாது, அதுதான் சாஸ்திரம். ஏனென்றால் ராகுவின் தாக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது மயான பக்கமும், இப்போ ஏன் மயானம் என்று சொல்லும்போது அது வந்து நெருப்பு வச்சு எரிச்சிட்டாலும் அல்லது பொதிச்சிட்டாலும் அது மயானம் மயானமே தான். அது ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் யார் இருந்தாலும் மயானம் மயானம் தான். அந்த எதிர்க்க அதுக்கு பக்கத்தில் அதுக்கு ஒட்டி வாழ்ந்தால் நம்முடைய வாரிசுகளுடைய ஆயுளில் பிரச்சனை இருக்கும். இவர்களுக்கு புதன் சுக்கிரன் சரியாக இருக்காது. அதனால் இவர்கள் ஜூதும் போதைக்கு அடிமையாக, ஜூது போதைக்கு இதுக்கெல்லாம் அடிமை ஆகிவிடுவார்கள். அதனுடைய வியாபாரம் செய்வார்கள். அதனால் இவர்களுக்கு வாழ்க்கை எப்பொழுதுமே பிரச்சனை இருக்கும். எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். நான் இங்கேருந்து கோயம்புத்தூரில் ஃப்ளைட்டில் எனக்கு ஒரு பில்டர் கல்கத்தாலேருந்து வராங்க, பிஎஸ் ரீஜன் அப்படின்னு ஒரு பெரிய குரூப்பு என்னை வாஸ்துக்காக கோயம்புத்தூர் ரிட்டர்ன் போகிறாங்க. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து ஆன் the வே ஒரு ப்ராஜெக்டை காட்டுறதுக்கு போகிறாங்க. அந்த பார்த்தேன், பெரிய இடம் வாங்கி ஜாயிண்ட் வெஞ்சரில் அதை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது நான் சொன்னேன், ஐயா இது பூமி சரியில்லையேப்பா, இது யார் மேனேஜர் பண்ணுறாங்க? அந்த மேனேஜர் கூப்பிட்டேன், ஐயா நீங்கள் இதை இது ப்ரொக்ளைன்லாம் போட்டு எடுத்தீங்களே, அதிலெல்லாம் எலும்பெல்லாம் வந்திருக்குமே எக்கச்சக்கமாக. ஆமாம், இதை இப்பயே விட்டுடுங்க, இல்லைன்னு உங்களுக்கு பெரிய நஷ்டம் இருக்குது. சார் விட்ட முடியாது, நாங்கள் இவ்வளோ கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதில் எட்டு கோடி ரூபாய் எங்கள் நஷ்டம் வந்துடுச்சு. அந்த ப்ராஜெக்டை அப்படியே விட்டுட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் பூமி வாங்கும் பொழுதே அதை கவனிக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் மயான பூமியாக மத்திய பாகத்தில் யாராவது ஏதாவது பொதிச்சிட்டாங்கன்னா அதை வந்து உங்களுக்கு வந்து பேப்பரில் சொல்லாமல் ஏதாவது மறைச்சி கொடுத்துட்டாங்கன்னா, மயான பூமி மத்திய பாகத்தில் இருந்தால், நீங்கள் ஒரு பத்து ஏக்கரா வாங்குறீங்க, மயானம் மத்தியத்தில் இருந்திருக்கு அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு சனி தசையோ ராகு தசையோ சுக்கிர தசையில் ராகு புக்தியோ இருந்தால் அந்த இடம் உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுதே ரொம்ப கவனிக்கணும். மயானத்துக்கு பக்கத்தில் எந்த பூமியும் வாங்கக்கூடாது.
பக்கத்தில் அப்படின்னு நீங்கள் சொந்த வீடு கட்டுறீங்கன்னா அட்லீஸ்ட் அது ஒரு பத்துலேருந்து இருபது அடியாவது தொழுவாக இருக்க வேண்டும். மயான பூமி ஒட்டினா மாதிரி வீடு வாங்கக்கூடாது. மயான பூமியில் யாராவது வீடை கட்டிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டா அந்த பக்கமே போகக்கூடாது. அல்லது உங்கள் வாரிசுகளுக்கு டிப்ரெஷன், பீடை, பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப உஷாராக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.